ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு குழந்தையே, இந்த பச்சை வண்ண வராகியை நீ கண்டதும் விட்டு விடாதே. ஏனென்று உனக்கு சொல்கிறேன் என் தங்கமே, உன் தாயானவள் உன் இல்லத்திற்கு வரும்பொழுது நீ பேசிக்கொண்டிருந்த சில விஷயங்கள் உன் தாயானவள் எனக்கு புரிந்தது. எனக்கு நிறைய கண் திருஷ்டிகள் இருக்கின்றது என்றும், கண் திருஷ்டிகள் இருப்பதால் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு ஏதாவது ஒன்று ஆகிக்கொண்டே இருக்கிறது, உடல்நிலை சரியில்லாமல் போகிறது என்று என் குழந்தை எப்பொழுதும் நீ இப்பொழுதெல்லாம் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, கண் திருஷ்டி என்பது மற்றவர்கள் உன்மேல் வைத்தாலும் இது போன்று நடக்கும். ஆனால் இப்போது உனக்கு நடக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் அது காரணம் அல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி இருக்கும் பொழுது இது போன்ற நிலைமைகள் எல்லாம் உனக்கு ஒருபோதும் ஏற்படாது. எத்தனை பேர் எத்தனை விஷயங்களை உனக்கு செய்தாலும் நிச்சயமாக அது உன்னை ஒன்றும் செய்யாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கண் திருஷ்டியானது நீ ஒருவரை உன் இல்லத்திற்கு வந்தவுடன் அவரிடம் உன்னுடைய இல்லத்தின் பெருமைகளையும் உன்னுடன் இருக்கின்ற வசதிகளையும் நீ என்னென்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை பற்றியும் நீ பெருமையாக பேசும் பொழுது அவர் மனதிற்குள் இவர்களிடம் இதுவெல்லாம் இருக்கின்றதே, இவர்கள் இவ்வளவு வசதியாக இருக்கின்றார்களே என்று மனதிற்குள் நினைத்து விட்டால் போதும், அது அனைத்தும் கண் திருஷ்டியாக மாறிவிடும். இதுதான் கண் திருஷ்டி என்று சொல்கின்றார்கள். என் குழந்தையே, நீ உன் இல்லத்தில் அப்படியே ஏதாவது இருக்கும் பொழுது உன் இல்லத்தினுடைய பெருமைகளை மற்றவர்களிடம் ஒருபோதும் தம்பட்டம் அடிக்காதே. உன்னிடம் இருக்கின்ற வசதிகளை நீ அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பாடுபட்டு சேர்த்தாய் என்பது உனக்குத்தானே நன்றாக தெரியும். அதை மற்றவர்களிடம் சொல்லும் பொழுது அவர்களுக்கு அதுவெல்லாம் புரிவதில்லை. அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், இவன் வசதியாக இருக்கின்றான், இவன் இல்லத்தில் எல்லாம் இருக்கிறது என்று உன்னை பெருமையாக உன் மீது பொறாமையாக தான் நினைத்து கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, இனிமேல் இது போன்று பெருமையாக தம்பட்டம் அடிப்பதை நிறுத்திவிடு. அவர்கள் உன்னிடம் பெருமையாக பேசுவது போல் பேசிவிட்டு வெளியில் சென்று மற்றவர்களிடம் அவன் அதை வைத்திருக்கிறான், இதை வைத்திருக்கிறான், இதையெல்லாம் நம்மிடம் சொல்லாவிட்டால் என்ன என்று நிச்சயமாக உன்னை விட்டு புறம் பேசுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ கஷ்டப்பட்டு சம்பாதித்து இருக்கின்றாய். அவ்வளவு எளிதாக எதுவும் உனக்கு கிடைத்துவிடவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உற்றார் உறவினர்கள் எல்லாம் எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்று முழு மனதார நினைப்பதில்லை. ஒருவர் நன்றாக இருந்தால் மற்றவர்களுக்கு அது பிடிப்பதில்லை.
அவர்களிடம் எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் தன் முன்னால் இன்னொருவரினுடைய வளர்ச்சியை ஒருபோதும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இன்னும் சிலர் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் நல்ல நிலையில் இருக்கின்றோம், அவரும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று மனதார எண்ணுவது யாரும் இல்லை. என் தங்கமே, நீ முதலில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உன் தாயானவள் உன்னிடம் யாரையும் நெருங்க விடாமல், உன் மீது யாரும் எந்த ஒரு கஷ்டங்களையும் சுமத்த முடியாமல் நான் உன்னை பாதுகாப்பாக நின்று பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன் தாயானவள் உன்னை விட்டு எங்கோ சென்று விட்டாள் என்று ஒருபோதும் நினைக்காதே. யார் உன்னை என்ன செய்ய நினைத்தாலும் உன் அம்மா அதற்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு உன்னிடம் இருக்கின்ற பொருட்கள் மீது நிச்சயமாக பொறாமை எண்ணங்கள் இருப்பது உண்மைதான். அது உன் வீட்டில் உள்ளவர்களுக்கு உடல்நிலையை கெடுக்கும் அளவிற்கு, மற்ற ஏதோ ஒன்றை செய்யும் அளவிற்கு அவ்வளவு பெரிதான விஷயம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பெருமையை பேசுவதை நிறுத்திவிட்டு வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்பதை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிரு. இப்போது உனக்கே தெரிகின்றதா, நாம் அவரிடம் இதை சொன்னோம், இப்பொழுது நமக்கு அடிமேல் அடியாக விழுகிறது என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? இந்த பயம் உனக்குள் இருக்கிறது என்றால் நீ இந்த காரியத்தை செய்ததால் இனி உனக்கு எதுவும் ஆகாது என்று நான் சொன்னாலும் என் குழந்தை நீ அதுவாக தான் இருக்குமோ என்று பயம் கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இத்தனை பயங்கள் உன் உள்மனதிற்குள் இருக்கும் பொழுது நீ ஏன் உன்னிடம் இருக்கின்ற பொருட்களை மற்றவர்களுக்கு இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறது என்று அளவுக்கு அதிகமாக காட்டுகின்றாய்? என் தங்கமே, உன்னுடைய கடின உழைப்பிற்காக நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் மற்றவர்களை பொறாமைப்படுத்துகின்ற அளவிற்கு நீ செய்யாதே. இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற வாய்ப்பினை நீ பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய வேண்டுமே தவிர நீ இது போன்று மனிதர்களின் வாயில் தானாக சென்று விழுந்து கொள்ளாதே. இவனிடம் எல்லாம் இருக்கிறது என்று நம்மிடம் வந்து இவன் பெருமையை காட்டுகிறான் என்று மற்றவர்களிடம் உன்னை இழிவாக பேசுகின்ற நிலைக்கு நீ ஒருபோதும் செல்லாதே. உனக்கு தெரியும் அல்லவா, உன் தாயானவள் எனக்கும் தெரியும். என் குழந்தை எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை உழைப்பினை செலுத்தி இந்த நிலைக்கு வந்திருக்கிறது என்று. என் தங்கமே, மற்றவர்களுக்கு அது புரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அது அவர்களுக்கு புரிந்தாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இது போன்று சின்ன சின்ன தவறுகளால் நீ மிக பெரிய பெரிய பழிபாவங்களுக்கு ஆளாகி நிற்கின்றாய். என் தங்கமே, இது போன்ற சிறு தவறுகளை கூட நீ ஒருபோதும் செய்யாதே. மற்றவர்களிடம் நீ சொல்வதால் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் நிச்சயமாக உன்னுடைய மனநிலையை பாதிக்கும் என்பதை நீ புரிந்து கொள். ஆனால் அவையெல்லாம் உன் செவிகளுக்கு வந்து சேராவிட்டாலும் மற்றவர்கள் மனதிற்குள் இந்த எண்ணங்கள் எல்லாம் சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இங்கு யாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நிலை வருகின்றதோ அப்பொழுதுதான் இதுவெல்லாம் மாறும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, கண் திருஷ்டிகள் மற்றவர்கள் உன் மீது செலுத்துவதற்கு நீயே காரணமாக இருக்கின்றாய். நீ உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை வெளியில் காண்பிப்பதால் தானே இந்த கண் திருஷ்டிகள் எல்லாம் ஏற்படுகிறது. புதிய பொருள் ஒன்றை வாங்கினால் உனக்கு அதனை வைத்து கொண்டு இருக்க முடியாமல் பக்கத்தில் உள்ளவர்களை எல்லாம் கூப்பிட்டு நீ இதை நான் வாங்கி இருக்கின்றேன், இதன் விலை இவ்வளவு என்றெல்லாம் நீ சொல்லும் பொழுது நிச்சயமாக அவர்கள் மனதிலும் நம்மிடம் இத்தகைய பொருள் இல்லையே, நம்மால் இதனை வாங்க முடியவில்லை என்ற நினைப்பு நிச்சயமாக வந்துவிடும். என் தங்கமே, இது போன்ற தவறை நிச்சயமாக செய்யாதே. அவர்களாக வந்து பார்த்து இது என்ன என்று கேட்டால் அது வேறு. நீயாகவே இது அப்படி இது இப்படி என்று சொல்லி ஒருபோதும் நீயாகவே கண் திருஷ்டிகளை வாங்கி கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உனக்கு பாதுகாப்பு அரணாக தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். எந்த ஒரு கெட்ட சக்திகளும் என் குழந்தையை நெருங்க முடியாது. என் தங்கமே, நிச்சயமாக இது போன்றவர்களிடம் இருந்து உன்னை பாதுகாப்பது என்னுடைய கடமையாக இருந்தாலும் நீயாக தேடி சென்று இது போன்று தவறுகளை செய்து இது போன்ற பிரச்சனைகளை இழுத்து கொள்ளாதே என்றுதான் உன் அம்மா உனக்கு அறிவுரை வழங்குகின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றது. அத்தனை கஷ்டங்களையும் நீ கடந்து வருவதற்கு எத்தனையோ சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த சின்னஞ்சிறு விஷயங்களை நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நீ பல கஷ்டங்களுக்கு பிறகும் பல தொல்லைகளுக்கு பிறகும் ஒரு பொருளை வாங்குகின்றாய் என்றால் அதில் உன்னுடைய கஷ்டத்தினை நீ உணர்ந்து அதனை அமைதியாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து ஆர்ப்பாட்டங்கள் செய்யும் பொழுதுதானே உனக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பதை நீ இந்த தாயின் இந்த வாக்கில் இருந்து நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இது போன்ற நிலைமை ஒருபோதும் இனிமேல் ஏற்படக்கூடாது. என் குழந்தையே, உடல் நிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்களுக்கு எல்லாம் இது போன்ற சூழ்நிலைகள் ஒருபோதும் காரணம் இல்லை. அதனால் நீ மற்றவர்களே இதற்கு காரணமாக இருக்கின்றார்கள் என்று அவர்களை வஞ்சிக்காதே. என் தங்கமே, அப்படி ஏதாவது ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்குமானால் அதனை உன் தாயானவள் நான் என் கரம் கொண்டு ஒடுக்குவேன் என்பது உனக்கு நன்றாக தெரிந்த விஷயம்தானே. இந்த வராகி என்னுடைய குழந்தையாக நீ இருக்கும் பொழுது இதற்கெல்லாம் பயப்படக்கூடாது.
உன்னிடம் இருக்கின்ற விஷயங்களை நீ வெளியில் நீயாகவே சென்று காட்டாதே என்றுதான் உன் அம்மா உனக்கு அறிவுரை வழங்குகின்றேன். மற்றவர்கள் மனதினை வேதனைப்படுத்தும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. நீ உன்னிடம் இருக்கிறது என்றால் அதை வைத்து நீயே பெருமைப்பட்டுக்கொள். மற்றவர்களிடம் சென்று ஒருபோதும் காண்பிக்காதே. இந்த தாய் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றவர்களிடம் இல்லையே என்ற ஒரு ஏக்கத்தினை அவர்களுக்கு ஒருபோதும் நீ கொடுத்துவிடக் கூடாது என்பதை தான் உனக்கு உணர்த்துவதற்காக உன் அம்மா நான் முயற்சி செய்கின்றேன். இந்த வராகியின் குழந்தைகள் இதுபோன்று தவறுகளை ஒருபோதும் செய்யக்கூடாது. இல்லாதவனுக்கு தான் ஒரு பொருளினுடைய அருமை என்னவென்பது தெரியும். அதனை நீயும் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக உண்டு. உன் வாழ்க்கையில் யாருடைய கண்களும் உன்னை எதுவும் செய்யாமல் உன் அம்மா நான் பார்த்து கொள்வேன் என்பதை மறந்து விடாதே என் தங்கமே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.